ஹாய் காய்ஸ், நம்ம சந்தோஷமாக இருக்க காரணம் எதுவும் தேவையா என்ன? அதை பற்றிய ஸ்டோரி தான். வாங்க போகலாம். ஒரு நாட்டில் அரசர் ஒரு அறிவிப்பு விடுறாரு. ராஜ உடை அணிந்தவர்களுக்கு வந்து விருந்தளிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாளை சொல்கிறாங்க. அதை கேட்ட பிச்சைக்காரருக்கு ஒரு ஆசை, அந்த நாளில் போய் நம்ம சாப்பிட்டு வரணும், நிறைய சாப்பாடு இருக்கும்ல, பிச்சைக்காரங்களுக்கு தான் பழைய சாதம் தானே கிடைக்கும், புதுசாக ஒரு சாப்பாடை டேஸ்ட் பண்ணணும்னு அவருக்கு ஆசை. ஆனால் அவர்கிட்ட நல்ல ட்ரெஸ் இல்லைல்ல அப்படின்னு அதை நினைக்கிறாரு. அப்போ அவர் மனசு ஒன்று சொல்லுது, அதை செய்யலாமா வேணாமான்னு யோசிக்கிறாரு. சரி நம்ம செய்திடலாம், நல்லதாக கெட்டதாக செஞ்சிடலான்னு சொல்லிட்டு போய் வாயில் காவலன்ட்ட நான் அரசரை பார்க்க வேண்டும்னு சொல்கிறாரு. அர வாயில் காவலன் போய் அரசர்கிட்ட இதுமாரி உங்களை பார்க்க ஒரு பிச்சைக்காரர் வந்திருக்காரு அப்படின்னு சொல்கிறாரு. அரசர் அழைச்சிட்டு வர சொல்கிறாங்க. பிச்சைக்காரர் உள்ளே போகிறாரு. அரசர் கேட்குறாங்க, என்ன விஷயம் என்னை பார்க்கணுன்னு சொன்னீங்களான்னு. இந்த மாதிரி நீங்கள் வந்து ராஜ உடையை வச்சுருக்கவங்க அணிஞ்சிட்டு வரவங்களுக்கு விருந்தளிக்கிறதா சொல்லி கேள்விப்பட்டேன், ஆனால் என்கிட்ட நல்ல ட்ரெஸ் இல்லை, உங்ககிட்ட பழைய துணி இருந்தால் கொடுக்கலாமா அரசரே அப்படின்னு கேட்குறாங்க. அரசரும் அந்தமாரி ஒரு ட்ரெஸ்ஸை கொடுக்குறாரு. அதை வாங்கி பிச்சைக்காரர் வச்சுக்கிறாரு. அவர்கிட்ட சொல்கிறாரு, இந்த ட்ரெஸ்ஸு வந்து பழசாகாது, கிழியாது, நீங்கள் வாழ்நாள் முழுக்க இந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு அந்த பிச்சைக்காரர் எடுத்துகிட்டு வராரு. அவங்க சொன்ன நாளும் வருது. அன்னைக்கு போவே இல்லை. ஏன்னா பிச்சைக்காரருக்கு ஒரு வீடு கிடையாது, வைக்கிறதுக்கு இடம் கிடையாது. ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு போகையில் மூலையில் கிடக்கிற அந்த கந்தல் துணியை பார்த்துட்டு ஃபீல் பண்ணுறாரு. ஒருவேளை அரசர் சொன்னது பொய்யா இருந்து இந்த ட்ரெஸ்ஸு கிழிஞ்சிருச்சுன்னா மாற்று துணி இல்லைல்ல, இந்த ஒரு ட்ரெஸ்ஸு தானே இருக்குது அப்படின்னு அந்த கந்தல் துணியை வந்து ஒரு மூட்டையில் கட்டி கையில் வச்சுக்கிறாரு. அங்கே விருந்து சாப்பிட போகிறாரு. ஆனால் விருந்து சாப்பிட போயிட்டு நிறைய சாப்பாடு இருக்குது, அதை அவரால் சாப்பிட முடியல. ஒருவேளை இந்த மூட்டையில் இருக்க துணி கீழே விழுந்துருமோ அப்படிங்கிற பயத்தினாலையும் அந்த எண்ணத்தினாலையும் அவரால் அதை ரசித்து சாப்பிட முடியாமல் போயிடுச்சு. இது வந்து பல நாட்கள் தொடருது அவருக்கு. இந்த ட்ரெஸ்ஸு வந்து கிழிஞ்சிருமோ கிழிஞ்சிருமோன்னு போகிற இடம் ஃபுல்லாக அந்த பழைய துணியும் தூக்கிட்டு போகிறாரு. ஆனால் பார்க்குற மக்கள் வந்து அவர் போட்டிருக்க ட்ரெஸ்ஸை பார்க்கல, அவர் கையில் இருக்கிற அந்த மூட்டையை தான் பார்க்குறாங்க. இப்படியே நாள் கழிந்து ரொம்ப முடியாமல் படுத்த படுக்கையாக இருக்கையில தான் அவர் யோசிக்கிறாரு, அரசர் சொன்னது உண்மை தான், அந்த ட்ரெஸ்ஸு பழசும் ஆகலை கிழியவும் இல்லை அப்படின்னு நினச்சி ஃபீல் பண்ணுறாரு. அப்போ அந்த பக்கமாக வந்த அரசர் வந்து அந்த பிச்சைக்காரரை பார்க்குறாரு. பிச்சைக்காரரை பார்த்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. நம்ம அன்னைக்கு அந்த ட்ரெஸ்ஸு கொடுத்ததுனால இவரால் சந்தோஷமாகவே இருக்க முடியலை, இவர் வந்து இந்த பழைய ட்ரெஸ்ஸை காப்பாற்றணுன்ற ஒரு எண்ணத்திலேயே இவரில் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினச்சி ஃபீல் பண்ணுறாரு. இந்த கதை போல தாங்க நாமளும் நம்ம வாழ்க்கையில் ரசிக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் நடக்குது. ஆனால் அதை நம்ம ரசிக்க மறந்துட்டோம். சின்ன சின்ன கோபதாபங்களால் அதை யோசிச்சுட்டு நம்ம செய்கிற ஒரு சின்ன சின்ன தவறெல்லாம் நம்ம நினச்சிட்டு ஃபீல் பண்ணி நம்ம லைஃப்பை தொலைக்கிறோம். தயவு செஞ்சு கிடைக்கிற நேரத்தை சந்தோஷமாக இருங்க. நம்ம கூட இருக்கவங்களையும் சந்தோஷமாக பார்த்துக்கோங்க. இந்த கதையை படித்தோன்னே உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு தோணுச்சு, அதனால் இந்த வீடியோ எடிட் பண்ணேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.